சுமை ஏறி கடிகார முள்ளும் தள்ளாடி தடுமாறுதே.
இது என்னோட இரண்டாவது படம் தமிழ்ல. இதுக்கு முன்னாடி வல்லினம்னு அறிவழகன் சார் இயக்கத்தில் ஆஸ்கர் பேனர்ல பண்ணியிருக்கேன். இந்த படம் is a very close to my heart movie.
சினிமா கிடைச்சதுக்கு முதல் நன்றி எங்கள் அப்பா தான். அப்பா இல்லைன்னா நான் இந்த இடத்துல நிற்க மாட்டேன். ரொம்ப நன்றிப்பா. அதுக்கடுத்து ஸ்டில் சர்வீஸருக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா ஸ்டில் சர்வீஸர் தான் வந்து அப்பா ஃபஸ்ட்டு சொன்னாங்க, நீ ஆக்டிங்கில் வருவ. ஸ்டில் சர்வீஸர் பார்த்தோன்னே நான் உன்னை ஃபோட்டோ எடுத்தே ஆகணும், நீ கண்டிப்பாக பெரிய ஆக்டராக வருவேன்னாங்க. சார் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரில, எப்பயுமே சார் ரொம்ப thanks sir.
எல்லாரையும் காலி பண்ண கானாவுக்கும் என்னோட வணக்கம். ஒருத்தரை விடாம எல்லாரையும் காலி பண்ணிட்டேன். நீ வந்து மேடையில உட்கார்ந்தவங்கள பார்த்தவங்கள கடைசியில பத்திரிகையாளரும் காலி பண்ணிட்டேன். நான் வந்து நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆனா நீ வந்து காலி பண்ணாலும் வந்து உன் மேல கோபம் வராத அளவுக்கு உன்னோட இன்னசென்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து உண்மையா பேசுனதால அதுல எது பேசலாம் எது பேசக்கூடாதுலாம் இல்லாம, ஆனா பேசுறது எல்லாரையும் காலி பண்ணிட்டேன்.
கானா பாலாவை இன்னிலேருந்து வந்து கையெறி குண்டு பாலான்னு கூப்பிடலாம்னு நினைக்கிறேன். போகிற போக்கில் அப்படியே டமால் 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 போட்டு இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. நிஜமா செல்வமணி சொல்ற மாதிரி மனசுல பட்டதை பளிச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ சொல்லி நானே எனக்கு இந்த பேர் உண்டு. ஆனால் இப்படி சொல்லி ரொம்ப நிக்கில் முருகனுடைய ஃபங்க்ஷனில் Gana Bala கலந்துக்கிட்டு தான் கடைசி முறையாக இருக்குங்கிறது.
ஆரம்பத்தில் வந்து பேசும்போது முக்கியமாக நிக்கில் முருகனுக்கு அதிகமான கைத்தட்டல் வந்தது. அடுத்தபடியாக மாருதி இந்த படத்தினுடைய ஹீரோ, மூணாவது Gana Bala. ஸோ கானா பாலானுடைய இது எத்தனையோ நிகழ்ச்சிகள் நாங்கள் பார்க்குறோம். உண்மையிலே முத்துராமன் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி கலைவாணர் NSK மாதிரி அவருடைய வார்த்தைகளில் வந்து நகைச்சுவை மட்டும் இல்லை, சிந்திக்கவும் செய்யக்கூடிய வார்த்தைகள் இருந்து, அதுவும் யதார்த்தமாக ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாமல் அழகாக வந்து அவர் சொன்ன ஒவ்வொரு நகைச்சுவையும் ரியலாகவும் இருந்து ரியலிஸ்டிக்காக இருந்தது, ரசிக்கக்கூடிய விஷயமா இருந்தது. அதுக்கு உண்மையிலே கானா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு.
அந்த பனி சீசனில் மாட்டிக்கணும். அந்த இரவு பகல் பாராது அங்கே உழைத்த அத்தனை கலைஞர்களுக்கும், குறிப்பாக நம்ம ஸ்டில்ஸ் ரவி அண்ணன் சொன்னோம். ஏன்னா அவர் யாருன்னே தெரியல, எனக்கு கேமராவா இல்லை வந்து ஃபோட்டோ ஸ்டில்ஸான்னு தெரியல. சைலண்டாக நின்று எல்லாம் என்னுடைய ஸ்டில்ஸ்லாம் எடுக்கிறாரு. ரெண்டு வார்த்தை நம்ம சொல்லி வச்சுன்னு இப்போ, ஏன்னா போஸ்டர்லாம் வரும் அடுத்த வாரத்துலேருந்து நம்மள ஒரு காட்டுவாங்க, வேறு வழி கிடையாது. நான் சொன்னதுன்னா அவர் சஜஸ்ட் பண்ணார், இந்த ஃபோட்டோ நல்லா கிளியரிட்டியாக வந்துக்குது, மீதிலாம் கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னான்னு வச்சு என்னுடைய ஃபோட்டோ வந்து படத்தோட பப்ளிசிட்டிலையும் வரும். ஆனால் தான் அண்ணன் சொல்கிறேன். ரெண்டாவது, அதே நேரத்தில் நிகில் சாருக்கு வந்து இங்கே நான் நன்றி சொல்லணும். ஆனால் அம்மா இங்கே காட்டினோம் பாருங்க, இங்கே பார்த்த படமே இல்லை, அவர் ஒரு படம் காட்டினார் பாருங்க, உங்களுக்காக நான் உங்களால் நான்ட்டு.
ஓகா, நானே பயந்துட்டேன், என்ன இது இந்த கம்பெனி இவ்வளோ டெவலப், சரியான கம்பெனி, இப்போ இவ்வளோ புது கம்பெனின்றாங்க, இவ்வளோ பேர் லோகோ வருதுன்னு பார்த்தா சுற்றி சுற்றி நிகில் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் எல்லாம் நானே தான் பண்ணுறேன், வேறு யாரும் எதுவுமே பண்ணக்கூடாது சினிமாவில், எல்லாம் நான் தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விளம்பரம். சத்தியம் தேட்டர் போகிறப்ப பார்ப்பேன், உள்ள காலைல ஒரு நான் எப்பயுமே கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுவேன். நான் ஏசார்பட்டிலேருந்து வரணும், 1 hour மேலே ஆகிடுன்ட்டு சீக்கிரம் போயிடுவேன். 8 மணிக்கு ஒரு ட்ரெஸ்ஸில் இருப்பார், அதுக்கப்புறம் 8:45 ஒரு ட்ரெஸ்ஸில் இருப்பார், 9:30 மணிக்கு ஒரு ட்ரெஸ்ஸில் இருப்பார். அது எங்கே தான் தைக்கிறாரு, எங்கே தான் வாங்குறாரு, எல்லாம் சைக்கிள் செயின் கழுத்தில் ஏன்னா தொங்கின்னு இருக்கும். ஆனால் எங்கே ட்ரெஸ்ஸை மாற்றுறான்னு தெரியல. சத்தியம் தேட்டர் கார் பார்க்கிங்கில் மாற்றுவாருன்னு நினைக்கிறேன். எங்கள் இடமே வேறு இல்லை. அங்கே செம்மையாக பண்ணுவார். என்னை வந்து நான் எப்பவுமே ஃபோன் பண்ணுவேன். ஒரு அந்த நெருக்கமான சூழ்நிலை இருந்தால் கூட ஒரு 10 மணி தொடங்க போகிற நேரம் இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம் முன்னாடி பண்ணால் கூட சாந்தமாக பதில் சொல்லுவார், நீங்கள் வந்து வரலாம் அப்படின்னு. சில பேர் வந்து இல்லை சார் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆச்சு, நீங்கள் வழியில் ஃபோன்லாம் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. அதை வந்து எதுவுமே கவலைப்பட மாட்டேன்றாரு. அவர் வந்தால் அவர்கிட்ட வராட்டி போட்டுன்னு ஒரு ஆன்சர் கொடுப்பாரு. நிகில் சார் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றினை தெரிவித்துக் கொண்டு, அதே நேரத்தில் மேடையில் வீட்டிருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள், ஏன்னா நான் யார் பேர் இவங்க இல்லாத நிகழ்ச்சியே இருக்காது. அதில் வந்து அத்த டைம் ஒரு கருவைக்கில போட்டு எடுத்துன்னு வந்துட போகிறோம், எல்லார் பேரும் எடுத்துன்னு வந்து முன்னாடி பேசுற மாதிரி போட்டுற வேண்டியது தான் எல்லார் பேரும். ஏன்னா இப்போ விக்ரமன் சார் பார்த்தீங்கன்னா, கேஆர் சார், எஸ்பி சார்லாம் இவங்களாம் வந்து என்ன ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன வருமானம் அப்படின்னு தெரியல. ஏன்னா எங்கே பார்த்தாலும் காலையில் ஒரு ஆடியோ லான்ச்சு, சாயந்தரம் ஒரு ஆடியோ லான்ச்சு, ஆமாம் ஒன்றுமே புரியல. ஆமாம், படம் நஷ்டமானாலும் அவங்களுக்கு வருமானம் கிடையாது, படம் நல்லா ஓடினாலும் எத்தனை வந்து காசு தர போகிறது கிடையாது. எப்படி தான் சம்பாதிக்கிறான்னு தெரியல எனக்கு, அது ஒரு குழப்பமா இருக்குது. ஆக எல்லா நிகழ்ச்சிக்கும் வராங்க, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவங்க தேவை அவங்க தேவை அப்படின்லாம் வந்து யாரும் ஒதுக்கலை. பெரிய படங்களுக்கு மிகைப்படுத்தி பேசலை, சின்ன படங்களுக்கு வந்து தாழ்மைப்படுத்தலை. அதை வந்து மேனேஜ் பண்ண வந்து வந்து இன்றைய வரைக்கும் அதை கடைபிடித்து வந்து கொண்டிருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும். ரெண்டாவது, என்னுடன் பாடல் எழுதிய இயக்குனரே ஒரு 4-5 படம் போனால் தான் பாட்டு எழுதுவாங்க. ஒரு ஃபஸ்ட்டு படத்துல பாட்டு எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறார் போல, இது மொக்க செம்ம கம்பெனி இதில் எழுதிக்கலான்ட்டு இயக்குனர். அவர் ஒரு பாட்டை விட்டுருந்தாருன்னா வேறு யாருன்னா எழுதி அவர் சிம்பு பாடினா அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்கும். பார்த்தாரு, இப்போ பாட்டில் ஒரு சீன் போட்டுக்கலாம் சிம்பு சார் பாடுற அப்படின்னு அப்படி அவருக்கு மற்றும் பழனி பாரதி அண்ணனுக்கும் மற்றும் பிரைசுரன் அவர் சொன்னார், சிலுக் சுமிதா போட்டு டான்ஸ் ஆடின மாதிரி அப்படின்னு சொன்னார். நான் வந்து முதல் பாட்டு இதுதான். எனக்கு இதுக்கு முன்னாடி வந்து சும்மா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணேன், அந்த அப்படியே சூது கோம்பு கொஞ்சம் காட்டினேன். இந்த படம் சரி முழுமையாக, ஆனால் எனக்கு வாய்ப்பு எனக்கு நிச்சயமாக கிடையாது. பாட்டு எழுதி பாட தான் சொன்னாங்க. உடனே பாட்டு எழுதி நான் பாடி தந்தேன். ஒரு 3-4 நாள் வித்தியாசத்தில் வந்து தான் இது போல் ஏற்காடில் ஷூட்டிங்னு சொல்லிட்டு எனக்கு சுப்பையா அண்ணா மனோகர் சாரை வந்து ஃபோன் பண்ணி பேசினாங்க. நான் உடனே வந்து அதுக்கு சம்மதித்தேன். எவ்வளோ அது மாதிரி பேமெண்ட் அப்படின்னு கேட்டாங்க. எத்தனை சீனுக்கு வரணும், எப்படி எப்படி ஆடணும், அது கால் வலியை பொறுத்து வாங்கிக்கிறோம் சார் அப்படின்னு நான் ஏன்னா புதுசு இல்லை டான்ஸ். இப்போ வேலை தெரியாத ஆள் அத்தனை சொல்லுவான், வேலை தெரிஞ்சா தான் ஃபிக்ஸ் பண்ணி பேசுவான், இவ்வளோ அமௌண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ட்டு. வேலை தெரியாத ஆடிட்டு அதுக்கப்புறம் தான் கேட்க முடியும் கூலி அப்படின்ற மாதிரி. அதை மாதிரி போனேன். போயிட்டு அந்த படத்துக்கு வந்து எனக்கு வாய்ப்பு தந்ததற்கு ரொம்ப நன்றி. அண்ணன் சொன்ன மாதிரி சிலுக் சுமிதா இல்லை, எனக்கு எனக்கு ஆடுக பயமாக இருந்தது. ஆனால் டான்சர்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா ஒத்துழைப்பு தந்தாங்க. ராதிகா மாஸ்டர் குறிப்பாக தந்தாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி தான் 2014 ட்ரெண்டை மாற்றலான்ட்டு ஒரு படத்தில் வந்து ஒரு சென்டர் ஃபிகர் ஒரு லேடிஸை போட்டு ஆடி 4 நாள் முன்னாடி விழுந்து 2014 ஃபர்ஸ்ட்லேயே பாட்டை வந்து உண்மை கதை தான். நான் யாருக்கும் இப்போ மீடியா நண்பர்களோட இப்போ நான் அடிக்கடி வந்தால் எல்லாருக்கும் பேட்டி தர பைட்ஸ்லாம் தருவேன். உண்மையாக யாருக்குமே நான் தர முடியல. ஏன்னா காலில் எனக்கு அடிபட்டுருது. நான் ரொம்ப ஆர்வமாக தருவேன் எல்லாருக்கும். ஃபோட்டோ ஸ்டில்ஸ் கூட ஒன்று கூட தரல. அது மாதிரி தான் டான்ஸரை போட்டு ஆடி காலில் அடிபட்டு பாட்டும் எழுத முடியல, பாட முடியல, பாத்ரூமுக்கும் போக முடியல. இப்படி ஒரு சூழ்நிலை, ஆட்டோ பிடிச்சி இங்கே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகி போச்சு. ஆகையால் நிச்சயமாக நல்லா நான் பண்ணியிருக்கிறேன். இந்த திரைப்படம் நிறைய திரைப்படங்களை மக்கள்கிட்ட வந்து கொண்டு போயிட்டு அதை வெற்றி படங்களை ஆக்கிய அந்த MPL films வந்து அந்த அவங்களோட படம் கடவுள் அறிவார். ஏன்னா நிறைய படங்களை வந்து நேர்மையான முறையில் இப்போ இங்கே வந்த பிறகு தான் தெரியுது இவங்களுடைய ஃபுல் ஸ்டஃப் என்னன்னு நம்மளுக்கு தெரில. யார் யார் படத்தையே வேலை செய்து இவங்க படத்தையும் செய்ய மாட்டாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆகையால் தயாரிப்பாளர்கள், சிறப்பு விருந்தினர்கள், இங்கே வந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர் அனைவருக்கும், வந்திருக்கின்ற அவரோட உறவினர்கள் அனைவருக்கும் நன்றினை தெரிவித்துக் கொண்டு, நிக்கில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுருக்கிறாங்க. அவர் போட்டாருன்னா பத்திரிகையாளர் மட்டும்தான் கை தட்டுறாங்க, வேறு யாரும் கை தட்ட மாட்டேன்றாங்க. ஆமாம், அது ஒருவேளை அவரை கலாய்க்கிறதுக்கு கை தட்டுறாங்களா, இல்லை சாயந்தரமா எதனா கலாய்க்கிறதுக்கு தட்டுறாங்களா, இல்லை கன்வின்ஸ் எதனா ஹெவியாக எக்ஸ்ட்ரா குத்தான் பண்ண தட்டுறாங்களான்னு தெரியல. ஒருத்தர் சொன்னார் என் பக்கத்தில், அவர் வாய்ப்புக்காக தேடினு சொன்னார், அவர் கை தட்டினா தான் நிக்கிலன்னு ஒரு அமௌண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட போட்டு அனுப்புவார் அப்படின்ற மாதிரி அவர் பேசினாங்க. ஐயா, நீ வந்திருக்கின்றவங்க அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் பாடின வரி நிறைய நிறைய பாட்டு வருது சார். எல்லாமே அதான் சொன்ன மாதிரி எல்லாம் லவ் ஃபெயிலியர், எல்லாமே அதை கடைசியில் காயிலாங்கடை மாதிரி ஆகிப்போச்சு. சார் சொன்ன மாதிரி நான் தான் பயப்படுறேன். பிரசிடன்ட் சார் சொன்னார், எல்லாரும் நான் பயப்படுறேன். டைரக்டர் சொன்ன நல்ல பாட்டெலாம் அவங்க ஏற்றுக்குன்னு கடைசியாக கஷ்டமான ஒரு இடம், பொதுமக்கள்கிட்டையும் பப்ளிக்கிட்டையும் திட்டு வாங்குற மாதிரி இருக்குது பாட்டு. எவனை 4 பேர் லேடிஸ் வயலு மாட்டிக்க அடிப்பாங்க போல, என்னடா பொம்பளைங்களை பற்றியே பயனுக்கிறேன் அந்த மாதிரி பாட்டை ஏன் தள்ள கட்டுறாங்க. இருந்தாலும் நெல்லி ஸ்டுடியோட கொஞ்சம் காமெடியெலாம் வச்சு அந்த விஷயங்கள்லாம் வந்து எழுதுறேன். இப்போ கூட ஒரு பாட்டு படத்தில் நான் எழுதின பாட்டு வந்து லவ்வுக்கு வந்து டிப்ஸ் தாங்க அப்படின்னு சொன்ன இயக்குனர் சொன்னார். நான் எழுதினேன், லைலா மஜ்னு காதலை நீ லைக் பண்ணுடா, தேவதாசா டாகை வச்சு நீ வெயிட் பண்ணுடா, தாஜ்மஹால் கட்டி வச்ச காதல் வேறடா, இப்போ தாஜ் ஹோட்டலுக்கு கூட்டின்னு போகிற காலம் தானடா, தாஜ்மஹால் கட்டி வச்ச காதல் வேறடா, இப்போ தாஜ் ஹோட்டலுக்கு கூட்டின்னு போகிற காலம் தானடா, அவ பல்சர் பைக்கை பார்த்தா தான் மனசு மாறுவா, அவ பல்சர் பைக்கை பார்த்தா தான் மனசு மாறுவா, நீ எக்ஸல் சூப்பரை ஓட்டின்னு வந்தா அதில் எவடா ஏறுவா.
அந்த பாடலுக்கு தான் டான்ஸ் ஆடி கால் ஒஞ்சிருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் ஊன்ட்டேன். ஒரு 25 சின்ன சின்ன பசங்க வந்துட்டாங்க எல்லாமே. அவங்க வந்து ஸ்டூடெண்ட்டு, எல்லாமே வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறானுங்க. அவங்க ஸ்டூடெண்ட்டு. அவனுங்க சின்ன சென்னா கொனி கூட்டமாக 25 பேர் பயங்கரமாக டான்ஸ் ஆடுறானுங்க. நான் உள்ளே மாட்டிங்கிறேன் நடுவில். எனக்கு ஸ்டெப்பை போட்டு எல்லாம் எகிரி ஊந்து இப்படி கை தூக்குனாரு. நான் தூக்குன்னு ஸ்லிப் ஆகி காலில் வந்தேன். உடனே டைரக்டர் கூட சொல்லிட்டாரு, அடிப்பட்டு இந்த பாட்டு இட்டு சார் கன்ஃபார்மாக அப்படின்னு. அதுபோல் இந்த படத்திலும் நான் வந்து நேசித்து எழுதின பாட்டு தான். வாழ்க்கை ஒரு ரஃப் நோட்டு, சின்ன போட்டு அதுல செஞ்சு ஓட்டு, மூழ்கி போன கொஞ்சம் லாசு, அது கரைய சேர்ந்தா நீதான் பாசு. உண்மை காதலே இந்த ஊரில் இல்லடா, அதை புரிஞ்சிக்காத பசங்க தானே லவ் பண்ணுறான். ஒரு சின்ன கோட்டரு அது உள்ள போயிட்டா என் மனசுக்குள்ள உண்மை ஏதும் ஒளிஞ்சுக்காதுடா. பனை மரத்து கீழே தானே நின்னு நீ பாலை குடிச்சாலும் அது கல்லு, பல்ல காட்டி சிரிக்க அந்த கேசு, உன் பல்ச பார்த்து புடுங்கிடுவா பீசு. உனக்காக ஒரு வாசலை திறந்து வைப்ப, அதுக்குள்ள முற வாசலை செய்ய வைப்பா. பணம் காசு இருந்தா தான் உறவாடுவா, அது கொஞ்சம் குறைஞ்சாக்கா அவ மாறுவா. ஏ சாரின்னு தான் சொல்லி உன் காதல் கதையை முடிப்பா, நீ மீறி பேச போன உன்னை யாருன்னு தான் கேட்பா. பாடல் ஒரு விளக்கு மட்டும் கொடுத்துறேன். உனக்காக ஒரு வாசலை திறந்து வைப்பா, உனக்காக ஒரு வாசலை திறந்து வைப்பா, அதுக்குள்ள முறை வாசலை செய்ய வைப்பா அப்படின்னா, நான் முறை வாசல் செய்யலை. ஏன்னா வீட்டுக்கே போக முடியல. சினிமாவில் தலையிட்ட நாள்லேருந்து வீடு கிட்ட போயிடுவேன். ஒரு டைரக்டர் ஃபோன் பண்ணார், சார் சரியான பிக்சர், இதில் பானீங்கன்னா உங்கள் லைஃப் டர்னிங்கே வேறு மாதிரி சார்னு. திருப்பி இங்கே வந்து எங்கன்னா ஒரு இடத்துல அம்பி பேர் காஃபி ஷாப்பில் உக்காந்துட்டு அங்கே ஒரு 4 ஹவர். இது போல் கடைசியாக என்னுடைய உரையை முடித்து கொண்டு, இந்த நிறுவனம் இன்னும் நிறைய படங்கள் தயாரிக்கணும், எங்களை போல கலைஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொண்டு, வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள், இந்த திரைப்படத்தில் பணியாற்றிய அத்தனை கலைஞர்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, பத்திரிகைக்காரர்களுக்கும் ஊடக நண்பருக்கும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு. இப்போ இதுக்கு முன்னாடி Gana Bala பாடர் எழுதுவான்ற மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பாடி எழுதி நடித்தா தான் அவர் ஒத்துக்குவார் அப்படின்ற மாதிரி 2 வரி போட்டீங்கன்னா எனக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும், வேறு வழி கிடையாது. ஏன்னா முந்தைய காலத்தில் பார்த்தீங்கன்னா 230 ரூபா கட்டியிருந்தேன் கரண்ட் பில் வீட்டுக்கு. அப்போல்லாம் இந்த அளவுக்கு சொகுசு வாழ்க்கை கிடையாது. இப்போ ஏசி ஃப்ரிட்ஜில் வாங்கி போட்டு 4000 4500 வந்தது பில்லு வீட்டுக்கு. மெயின்டைன் பண்ண முடியல. காலைல டெய்லி ஒரு 800 ரூபா 900 ரூபா ஒரு ஷர்ட்டு நான் என்ன பண்ண முடியாது. ஒரே ஷர்ட்டு போட்டால் கத்துறாங்க, சார் இது வேறு ஏதோ ஆடியோ லான்ச்சில் பார்த்த மாதிரி இருக்குது சார்ன்றாங்க. ஆக இதை கொஞ்சம் மிகைப்படுத்தி எழுதுங்க. அதனால எனக்கு தான் வருமானம், உங்களுக்கு எதுவுமே கிடையாது. எழுதுங்க என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொண்டு, படம் Marumunai மிகப்பெரிய திருப்புமுனை எனக்கு என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்ற. நன்றி.